மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி 21 ரஞ்சனியும் ரகசிய குகையும். ரஞ்சனியும் ராகுலும் அபிக்கிளியோட சேர்ந்து அடுத்து ஆஸ்ட்ராலஜர் ஆன்சியை பார்க்க போகிறாங்க. அங்கே ஆன்சி அபிக்கிளி, ராகுல் மற்றும் ரஞ்சனி தன்னோட வீட்டுக்கு வர்றதை பார்த்துட்டு வெளியே நின்று வாங்க வாங்கன்னு அழைக்கிறா. நான் உங்களுக்கு மாய வித்தைகள் கற்றுத்தர தயாராக இருக்கேன்னு சொல்கிறா. நீங்கள் மற்ற ஆசிரியரை பார்த்து பேசி நேரத்தை வீணடிச்சதுக்கு பதிலாக என்கிட்ட முதல்ல வந்திருந்தால் நான் உங்களை உடனடியாக மாணவர்களாக ஏற்றுட்ருப்பேன்னு சொல்கிறா. மேலும் மற்ற மாயாவிகள் உங்களை தங்க அனுமதி கொடுக்காதப்ப கூட நான் அனுமதிச்சேன்னு சொல்கிறா. நீங்கள் என்னை பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டீங்க, எனக்கு அதனால் எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்கிறா. இப்போவும் நான் உங்களுக்கு மாய பயிற்சி அளிக்க தயார், ஆனால் உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறா. அதுக்கு ராகுல், எனக்கு உங்கள் மேலே மரியாதை இருக்குது, நீங்கள் எங்ககிட்ட அன்பாக பேசுகிறீங்க, ஆனால் ரஞ்சனிக்கு தான் உங்களை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்கிறான். மேலும் ராகுல், நாங்கள் இங்கே தான் வர்றோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறான். அதுக்கு ஆன்சி, எனக்கு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலம்னு எல்லாமே தெரியும்னு சொல்லி தன்னோட வெண்மையான மாய கண்ணாடி பந்து மேலே தன்னோட ஊதா நிற மந்திரக்கோலை வச்சு சுத்துறா. அப்போ ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிக்கிளி எல்லா ஆசிரியர்கிட்ட அவங்க பேசினதை பார்க்குறாங்க. அந்த மாய கண்ணாடி பந்து படம் போல எல்லாத்தையும் விவரமாக காமிக்குது. இதை பார்த்த ரஞ்சனியும் ராகுலும் ஆச்சரியப்படுறாங்க. மேலும் அந்த மறக்கப்பட்ட காடுகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க நான் சொன்ன குறிப்பு தான் உங்களுக்கு உதவியாக இருந்ததுன்னு சொல்கிறா. இதில் இருந்து உங்களுக்கு என்னோட சக்தி என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு சொல்கிறா. இதை கேட்ட ராகுல் ஆமாம் சரிதான்னு சொல்கிறான். ஆனால் ரஞ்சனி, நீங்கள் என்னதான் சக்தி படைத்தவராக இருந்தாலும் எனக்கு உங்கள் மேலே விருப்பம் இல்லை, ஏன்னு தெரியலை, என்னோட உள்ளுணர்வு உங்களை வெறுக்குது அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட ஆன்சி சிரிச்சுக்கிட்டே, இதை நான் எதிர்பார்த்தது தான். கடந்த காலத்தில் நான் இந்த தீவில் செய்த சில துரோகங்கள் உன்னை என்கிட்ட சேர விடாமல் தடுக்குது. ஆனால் ஒரு நாள் நீயா என்கிட்ட வந்துடுவ, அப்போ உனக்கு எல்லா விஷயமும் புரியும்னு சொல்கிறா. மேலும் ரஞ்சினி ஆன்சி கிட்ட, ராகுலை நீங்கள் மாணவராக ஏற்றுக்கங்க, நான் மாஸ்டர் விக்கி கிட்ட போய் மாணவியாக சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறா. இதை கேட்ட ராகுல், என்னை தனியாக விட வேணாம், பேசாமல் நாம் எல்லாரும் மாஸ்டர் விக்கி கிட்ட மாணவர்களாக போயிடலாம்னு சொல்கிறான். அதை கேட்ட ஆன்சி, அதுதான் சரியான முடிவுன்னு சொல்கிறா. எதை வச்சு அப்படி சொல்கிறீங்கன்னு ரஞ்சனி கேட்குறா. அதுக்கு ஆன்சி, சில தாவரங்கள் நேரடியான சூரிய ஒளியில் வளரும், சில தாவரங்கள் மரத்தோட நிழலில் தான் வளரும், கடவுளுக்கு தெரியும் யார் எங்கே வளர்ந்தால் சிறப்பாக வளருவாங்கன்னு சொல்கிறா. இதை கேட்ட அபிக்கிளி, எங்களுக்கு மாஸ்டர் விக்கி தான் சரியான ஆசிரியர், அவர்கிட்ட மாய வித்தைகள் கற்றுக்கணும், அப்போ தான் சிறப்பாக வளரும், நீங்கள் அருமையான விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுது. மிக்க நன்றி அப்படின்னு சொல்லுது. மேலும் ரஞ்சனி மற்றும் ராகுல் ஆன்சிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி மாஸ்டர் விக்கி வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்து என்ன ஆச்சு அதை அடுத்த பகுதியில் பாருங்கள்.